பாட்டுத்திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வைத்த பாட்டுத் தலைவன் எம் பாரதியை வணங்கி, ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் கொண்ட என் தமிழன்னையை வணங்கி, சொல்லும் பொருளும் சொல்லுகின்ற பாங்கும் சுவைப்பட அமைந்துள்ளதா என பல்லாற்றானும் பகுத்து ஆய்ந்து தேர்வு செய்ய காத்திருக்கும் நடுவர் அவர்களே, தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க எங்களை தரணியை ஆள வைக்க முழு மூச்சாய் உழைக்கும் ஆசிரிய பெருமக்களை வணங்கி, அறியாமையை சுருக்கி அறிவை பெருக்கி நாளைய சூரியனைப் போல் ஒளி வீச காத்திருக்கும் காளையர்களே, வருங்கால தேவைகளே, எதிர்கால மேதைகளே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்த்து வணங்கி நான் பேசப் போகிறேன். என் தலைப்பில் இறங்கி எனக்கு பேச கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்பதாகும். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். ஆம், உயிருக்கு நேரான தமிழே, எம்மை என்றும் உயிர்ப்போடு வைத்திருக்கும் உன்னத தமிழே, உம்மை உச்சி முகர்ந்த உன் பெருமையை மெச்சுகின்றேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த மொழி எம் தமிழ்மொழி. உலகம் தோன்றிய நாள் முதலாய் இன்றளவும் நீ எம்மோடு உலவுகின்றாய். பல்வேறு மொழிகளுக்கு தாய்மொழியாகவும் விளங்குகின்றாய். இப்புவியினில் உள்ள நாடுகளில் ஐந்து நாடுகளில் ஆட்சி மொழியாக திகழும் பெருமை பெற்றதன்றோ எம் தமிழ்மொழி. எத்தனை எத்தனை படையெடுப்புகள் எம் தமிழ்மொழியை சிதைப்பதற்கு, அத்தனையும் கடந்து இன்றும் இளமை குன்றாமல் சிகரம் தொட்டல்லவா நிற்கின்றது எம் தமிழ்மொழி. தேசிய கவி என்று புகழ்பெற்ற பாரதியார் தான் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் தான் கற்றுத்தெரிந்த ஏழு மொழிகளுள் சிறந்தது தமிழ்மொழியே என உணர்ந்து, யாமறிந்த மொழியிலே தமிழ் மொழியைப் போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியிருக்கிறார். உலகம் முழுவதிலும் காடுகளில் மக்கள் காட்டு மிராண்டியாய் சுற்றித் திரிந்த பொழுதே இங்கு குடவோலை முறையின் மூலம் ஆட்சி பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்த பெருமை நம்முடையது. எந்த ஒரு மொழியிலும் இல்லாத சிறப்பாக எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை இலக்கணத்தை வகுத்த பெருமையும் நம்முடையது. அதையே பொருள் இலக்கணம் என்கின்றோம். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்ற பாரதியின் பாடல் வரிகளுக்கேற்ப தமிழ் என்ற பெயரை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அது அமிழ்து என்றே முடியும். அது மட்டுமா, மேலை நாடுகளிலிருந்து நம் தாய் தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழால் மனம் மகிழ்ந்து தமிழின் மணம் பரப்பி தரணி புகழ வாழ்ந்த சான்றோர் பலர். நான் ஒரு தமிழ் மாணவன் என்று கூறிய ஜி யு போப் என தமிழ்த்தேன் பருக வந்து அதிலே மூழ்கி மிதந்தோர் ஏராளம் ஏராளம். இவர்கள் தான் சுவைத்தது மட்டுமன்றி பிறர் சுவைக்கவும் செய்தனர். அது வியத்தகு செயல்தானே. நான் உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்றார் பாரதிதாசன். ஒருவருக்கு தெரிந்த மொழியில் பேசும் பொழுது அது அவர் மூளைக்கு செல்கிறது. அதுவே நம் தாய்மொழியாகிய தமிழ் மொழியில் பேசும் பொழுது அது நம் இதயத்துக்கு செல்கிறது என்றார் நெல்சன் மண்டேலா. மொழி என்பது வெறும் கருத்து பரிமாற்றத்துக்கு உதவும் கருவி அல்ல.
அது பிற மொழிகளுக்கு வேண்டுமானால் கூறலாம். தமிழ் என்பது உணர்வு, நம் இனத்திற்கான அடையாளம் என்பதை இன்றைய தலைமுறைக்கு உணர்த்த வேண்டும். தமிழ் என்பது வெறும் மொழி அல்ல. தமிழ் என்பது உணவு, தமிழ் என்பது உறவு, தமிழ் என்பது உயிர், தமிழ் என்பது உணர்வின் உச்சம். எல்லாம் உயிர், எதிலும் தமிழ். உங்களில் யாருக்காவது தமிழின் வரலாறுகள் எத்தனை ஆண்டுகள் என்று தெரியுமா? எகிப்தியர்கள் அவர்களுடைய பிரமிடுகளை வைத்து அவர்களின் ஆண்டுகளை கணக்கிடுகிறார்கள். ஆனால் நம் தமிழர்கள் எதை வைத்து கூறுகிறார்கள்? நம்மிடம் எந்த பிரமிடும் இல்லை. தமிழரின் நாவிலிருந்து வரும் தமிழை வைத்து கூறப்படுகின்றது தமிழின் வரலாறு. எந்த சூழலிலும் நம் நாவினில் வந்து நமக்கு உணர்வினை தருவது தமிழ் மொழி மட்டுமே. அந்த தமிழ் மொழியை பள்ளி கல்லூரிகளில் அழியாது காத்திட வேண்டும். தமிழ் வழி படித்தவர்களுக்கும் தமிழ் இலக்கியம் பயின்றவர்களுக்கும் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை தரப்பட வேண்டும். இவ்வாறு தமிழோடு வாழ்ந்தால் தமிழே நம் உயிரை உணர்வை என்றும் காத்திடும், என்றென்றும் காத்திடும். என்ன இல்லை நம் தமிழிடம்? குமரிகண்டத்தில் பிறந்து அண்டமெல்லாம் மலர்ந்து கடைக்கோடி மக்களால் பேசப்படும் நம் தமிழ் மொழியிடம் என்ன இல்லை? மூன்றடியில் உலகளந்தார் வாமனர், அது விஷ்ணு அவதாரம். இரண்டடியில் உலகளந்தார் வள்ளுவர், அது எம் தாய்மொழியின் அவதாரம். தொன்மையை தொட அகத்தியம், இலக்கியம் அறிய தொல்காப்பியம், புகழ்ச்சிக்கு புறநானூறு, யாரையாவது அறிய அகநானூறு, காலில் அணியும் சிலம்புக்கு சிலப்பதிகாரம், கையில் அணியும் வளையலுக்கு வளையாபதி, காதில் அணியும் குண்டலமா எடுத்துக்கொள் குண்டலகேசியை, கழுத்தில் அணியும் மணிக்கு மணிமேகலை. இப்படி என்ன இல்லை நம் தமிழிடம்? போதவில்லை இந்த பேச்சு உம்மை புகழ்ந்திட. கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி உம்மை வணங்குகிறேன். இக்கணமே என் உயிர் பிரியுமாயின் அது எம் தமிழ் மொழிக்காக இருக்கட்டும். தமிழுக்காக தலை வணங்கும் என் சிரம் தமிழ் வளர என் உடல் ஆகட்டும் உரம். உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.